முடி கொட்டுற பிரச்சனை இருக்கு, உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க வாரத்துல ஒரு டைம் இந்த கருவேப்பிலை குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்க. அந்த பிரச்சனை எல்லாமே ரெடி ஆயிரும். இந்த கருவேப்பிலை குழம்பு எப்படி செய்யணும் பார்க்கலாமா? இப்போ ஒரு வடச்சட்டியில தேவையான அளவுக்கு எண்ணெய், 1.5 ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 6 வரமிளகா போட்டுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் வறுப்பட்டதுக்கு அப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இது கூட கொஞ்சமா தேங்காய், அரை ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கல்ல, ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மிக்ஸி ஜார்ல மாத்திட்டு கொஞ்சமா தண்ணி ஊத்திட்டு நல்லா நைஸ் பேஸ்டா அரைச்சு எடுத்துக்கலாம். இப்போ இன்னொரு பாத்திரத்துல தேவையான அளவுக்கு எண்ணெய், கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், கொஞ்சமா கடுகு, கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 15 பல் பூண்டு, ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் லைட்டா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு தக்காளியை பொடியா கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சமா மஞ்சத்தூள், இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த தக்காளி நல்லா வெந்து வந்துடணும். இந்த அளவுக்கு வெந்து வந்ததுக்கு அப்புறமா அரைச்சு வச்ச அந்த கருவேப்பிலை பேஸ்ட்டையும் போட்டுக்கலாம். இது கூட இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை ஊத்திட்டு இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம் இந்த குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ குழம்பு கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை வந்து கரைச்சிட்டு அதையும் இதுல ஊத்திக்கலாங்க. புளி ஊத்துனதுக்கு அப்புறமா திரும்ப இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேம்ல வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. குழம்பு நல்லா இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெல்லத்தையும் போட்டுட்டு திரும்ப இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிருங்க. அவ்வளவுதான், ஒரு அருமையான கருவேப்பிலை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாதம், இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்டாலும் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும்.